எல்லோருக்கும் வணக்கம். நம்ம தொடர்ந்து நம்ம சேனலில் வந்து petta ரிலீஸ் ஆனதுக்கு பிறகு petta எங்கெல்லாம் திருவிழாவாக கொண்டாடிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் நமக்கு கிடைக்கிற தகவலின் அடிப்படையில் பதிவு பண்ணிகிட்டே வந்தோம். அதில் நிறைய வீடியோஸ் வந்து மக்களால், நேயர்களால் ரொம்ப விரும்பப்பட்டு அதிகப்படியான மக்களை சென்றடைஞ்சிருக்குங்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம். இப்போ அதன் வரிசையில் இப்போ அடுத்து நம்ம பதிவிடுற நாடு எதுன்னு பார்த்தீங்கன்னா sweden. இங்கே ஸ்வீடன்லேருந்து இப்போ நமக்கு நேரடி தகவல் வந்திருக்கு. இன்னொன்று என்னென்னா, ஸ்வீடனை பற்றி சொல்லணும் அப்படின்னா, இப்போ எனக்கு தெரிஞ்ச sweden அப்படின்னா இந்த ஃபுட்பால், அவங்க ஃபுட்பால் ரொம்ப சிறப்பாக விளையாடுவாங்க. வேர்ல்ட் கப்லாம் sweden மேட்ச்லாம் ரொம்ப விரும்பி பார்ப்போம். இப்போ ஸ்வீடன்லேருந்து நமக்கு ஒரு தகவல் வந்திருக்கு. அதாவது நம்ம பதிவு பண்ண சுவிட்சர்லாந்தாக இருக்கட்டும், ஃப்ரான்ஸாக இருக்கட்டும், அரபு கண்ட்ரீஸாக இருக்கட்டும், அங்கெல்லாம் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா மக்கள் இங்கே பேட்டையை கொண்டாடிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு வார்த்தையை எல்லாரும் தவறாமல் பதிவு பண்ணுறாங்க. அந்த வீடியோவை கூட நான் இதில் போடணும்னு தான் ரொம்ப விருப்பப்படுறேன். ஏன்னா நம்ம நண்பர்கள் வந்து அங்கே பீப்புள்ஸ் எப்படி செலிப்ரேட் பண்ணுறாங்க அப்படிங்கிறதையும் நமக்கு வீடியோவே எடுத்து அனுப்புகிறாங்க. பட் இருந்தாலும் அது பின்னாடி வந்து அந்த petta மரணமா ஸ்பாட்டு வந்து ஃபுல்லாக ஒலிக்குது. இது இந்த காப்பிரைட் இஷ்யூ இந்த மாதிரிலாம் நிறைய இருக்கிறதுனால நம்ம லீகலாக அந்த பாட்டுடைய காப்பிரைட்ஸுக்கு அக்ரிமெண்ட் வாங்கியிருந்தோன்னா அதை நான் துணிஞ்சு பதிவிட்டுடலாம். ஏன்னா அதை பதிவிட்டு அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ ஒரு மகிழ்ச்சியாக இருக்கும். ஏன்னா இந்த மாதிரி செலிப்ரேஷன் வந்து வெளிநாட்டுகளில் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். பட் அந்த காப்பிரைட் இஷ்யூவால் மட்டும் நான் அந்த வீடியோக்களை என்னால் நேரடியாக பதிவிட முடியல. ஏன்னா நான் ரிசீவ் பண்ணதை என்னால் பதிவு பண்ண முடியல. இப்போ sweden நாட்டிலேருந்து நமக்கு தகவல் கிடைச்சிருக்கு. அதாவது என்னன்னா, ஹெல்சின்பர்க் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அழகான ஒரு ஊர். அங்கே வந்து ரோடா கிரான் ஹெல்சின்பர்க் அந்த ஒரு தேட்டரில் வந்து படம் வந்து ரொம்ப பிரமாதமாக போயிட்டுருக்கு, ஹவுஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு அப்படிங்கிற ஒரு தகவல் வந்திருக்கு. இன்னும் ஸ்வீடனில் எங்கெந்த, அதாவது இந்த நம்ம கிடைச்ச தகவல் வந்து ஹெல்சின்பர்க் இந்த மாநகரத்தை சுற்றி போயிட்டுருக்கிற இடங்கள்ல நிலவரம் தான் இப்போ நமக்கு வந்திருக்கு. மால்மோ, ஆல்ம்ஹர்ட், கோர்பிரான், ஸ்டாக்ஹோம் அப்படிங்கிற திரையரங்குகளை வந்து petta அங்கே திரையிட்டு இருக்காங்க அப்படிங்கிற தகவலும், இந்த திரையரங்குகள்லாம் தொடர்ந்து இந்த 10 நாட்களாகவே petta வந்து ஒரு நல்ல வரவேற்பு பெற்று போயிட்டு இருக்கு அப்படிங்கிற தகவல் வருது. இன்னொன்று வந்து நண்பர் வந்து அதில் இங்கிலீஷில் கீழே, அதாவது இப்போ தமிழ் படம் தான், கீழே வந்து சப்டைட்டில் போடுவாங்க இல்லையா, அது இங்கிலீஷில் போட்டு கூட சில தேட்டர்ஸில் போகுது. அங்கேயும் அந்த ஆங்கிலேயர்கள்னு சொல்லுவாங்கல்ல, அவங்க படம் வந்து ரசித்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற தகவல்லாம் நமக்கு வந்துகிட்டு இருக்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஏன் அப்படின்னா இந்த தகவல் எல்லாமே அங்கே அந்த நாட்டில் இப்போ வசிச்சுக்கிட்டு இருக்கிற நம்ம மக்கள்கிட்டேருந்து நேரடியாகவே நமக்கு அந்த தகவல் வரதுனால அதனுடைய உண்மைத்தன்மை மிக சிறப்பாக இருக்குது அப்படிங்கிறது நம்ம நேயர்கள் எல்லாம் புரிஞ்சுக்கலாம். இன்னொன்று, ஸ்வீடன்லையும் ஸ்வீடனில் பர்டிகுலராக நான் பதிவிட்டிருக்கிறது வந்து ஹெல்சின்பர்க் அந்த ஒரு இடம் தான். அந்த இடம் வந்து கடற்கரை நகரம் அப்படின்னு அறிவிக்க புகழப்படுமா, ரொம்ப பிரமாதமாக இருக்கும் பீச் அப்படின்லாம் சொன்னாங்க அங்கேருந்து பேசிய நண்பர்கள். ரொம்ப சிறந்த அழகிய ஊர் sweden, அந்த ஹெல்சின்பர்க் நகரம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அங்கே நம்ம petta வந்து ரொம்ப கொண்டாட்டமாக இருக்குது.
சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Good Heart Good ஹெல்த்தை சப்போர்ட் பண்ணுங்கள்.
இந்த நம்ம வீடியோவை தொடர்ந்து பார்க்குறவங்க சில பேர் வந்து உங்களுக்கு எப்படி அந்தந்த நாட்டிலேருந்து தான் தகவல் வருது அப்படின்னு கேட்குறாங்க.
நன்றி, வணக்கம்.
அது நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் போய் பார்த்தாலே தெரியும். நான் சொல்கிற எல்லா விஷயமும் தரவு அடிப்படையில் தான் போட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறதும். ஸ்வீடனில் இந்த ஏரியா நிலவரம் தான் நமக்கு கிடைச்சிருக்கு. இங்கே ரொம்ப சிறப்பாக petta படம் போயிட்டுருக்கு. அதாவது நம்மக்கிட்ட பதிவு பண்ணுற நண்பர்கள் எல்லாமே ஹவுஸ்ஃபுல் ஷோஸாக போயிட்டுருக்கு அப்படின்னு தொடர்ந்து ரிப்பீட்டடாக சொல்கிறாங்க. இன்னொன்று, அங்கே இருக்கிற பீப்புள்ஸ், இப்போ நம்ம ஜாக்கி சான் படம்லாம் வந்தால் இங்கே செலிப்ரேட் பண்ணி பார்க்குறோம் இல்லையா, அதே மாதிரி they are waiting in Rajinikanth film அப்படின்னு சொல்கிறது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அந்த நடிகரை வந்து நம்ம இவ்வளோ நம்ம நேசிக்கிறோம் தமிழ்நாட்டில் இருந்து. ஏன்னா நம்ம இவ்வளோ படங்கள் பார்த்துருப்போம், பட் அவங்கெல்லாம் அவ்வளோ படங்கள் பார்த்துருப்பாங்களான்னு தெரியல. பட் இருந்தாலும் rajni மேலே அவங்களுக்கு இருக்கிற அன்பு ரொம்ப அதிகப்படியாக இருக்குது அப்படிங்கிறது இவங்க கொடுக்குற தகவல் பேரில் நமக்கு தெரியுது. நம்ம பல நாடுகளை பதிவிட்டுக்கிட்டு வந்தோம். அந்த வரிசையில் ஸ்வீடன்லேயும் petta திருவிழாவாக போயிட்டுருக்கு அப்படிங்கிற ஒரு தகவலை உங்களுக்கு பதிவிடுறதுல ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு முறை இது போல் ஒரு நல்ல வீடியோவோட உங்களை வந்து சந்திக்கிறேன். சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட் வேறு ஏதாவது இருக்குதுன்னா சொல்லுங்கள். இதே மாதிரி petta திருவிழா உங்கள் உங்கள் ஏரியாவில் எந்தெந்த இடத்துலலாம் திருவிழாவாக இருக்குங்கிறதையும் சொல்லுங்கள். நம்ம சேனலில் பதிவிடுவோம். நன்றி.